நான் முஸ்லீம் அல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்கு வரலாமா என்ற கேள்வியை உங்களிடம் எழுப்புகிறேன். ஏன் என்றால், ஒரு மாதத்துக்கு முன்பு எனது நண்பரும் நானும் திருப்பதிக்கு சென்றிருந்தோம். என் கூட கோவிலுக்கு கூட்டி போயிருந்தேன். கோயிலுக்கு வந்தார், சாமி கும்பிட்டார், நாங்கள் வந்துவிட்டோம். எங்கள் ஊர் கோயில் திருவிழாவிற்கு வந்திருக்கிறார். ஆனால் நேற்றைய முன்தினம் வெள்ளிக்கிழமை நானும் அவரும் ஒரு தொழில் ரீதியாக அம்பத்தூர் சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு மணி ஆகிறது. அப்போது நீங்கள் கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுங்கள், நான் மசூதிக்கு போயிட்டு வருகிறேன், தொழுது விட்டு வருகிறேன் என்று சொல்கிறார். நானும் சரி என்கிறேன். நானும் வரலாமா என்று கேட்டேன். இல்லை, நீங்கள் வரக்கூடாது, வெளியே வெயிட் பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். நானும் முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன் நம்ம ஏன் போய் கும்பிடக்கூடாது, நானும் அங்கே போய் சாமி கும்பிடலாமே அப்படிங்கிற எண்ணம் என் மனதில் ரொம்ப ஆழமாக பதிந்தது. நான் வரலாமா வரக்கூடாதா என்ற கேள்வி நீங்கள் என் முன் உங்கள் முன் வைக்கிறேன்.
பள்ளிவாசலுக்குள் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வரலாமா வரக்கூடாதா? பள்ளிவாசலுக்குள்ளே வந்தால் என்ன தீட்டுப்பட்டுருமா? அது என்ன களங்கமாகி போயிடுமா? அவங்க பள்ளிவாசத்துடைய புனிதம் என்ன கெட்டு போய்விடுமா? ஏன் நீங்கள் உள்ளே வர அனுமதிக்க மறுக்கிறீர்கள்? உங்கள் மதத்திலும் இந்த தீண்டாமை என்ற கொடுமையெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறதா என்பது அந்த கேள்வி பின்னாலே துணிக்கிற விஷயங்கள். நாம் குரானை புரட்டி பார்த்தாலும் சரி, நபிகள் நாயகத்துடைய வாக்குகளை பார்த்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய எந்த வசனத்தையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. பல முஸ்லீம் அல்லாத நாடுகளைச் சேர்ந்த குழுக்கள் நபிகள் நாயகத்தை சந்திக்க வந்தபோது பள்ளிவாயிலில் வைத்துத்தான் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். தூதுவர்களாக வருவார்கள், ஆட்சியாளர்களாக வருவார்கள், மத தலைவர்களாக வருவார்கள். ஒரு முறை நஜ்ரான் தேசத்திலிருந்து ஒரு கிறிஸ்தவ தூதுக்குழு நபிகள் நாயகத்தை சந்திப்பதற்காக வருகிறது. நபிகள் நாயகத்தோடு பேசிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று அந்த கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் தொழுகிற நேரம் வந்தது. அப்போது அவர்கள் எழுந்து வணங்க ஆரம்பித்தார்கள். அப்போது சில முஸ்லிம்கள் ஆட்சேபனை பண்ணினார்கள், நீங்க இங்க வழிபாடு நடத்தக்கூடாது அப்படின்ட்டு. நபிகள் நாயகம் சொன்னா அவங்கள விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. நடந்த வழிபாடு நடந்தது. இதனை இப்னு இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறார். இப்னுல் கையும் அவர்கள் தன்னுடைய ஜாதுல் மஆத் என்ற நூலிலும் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறார். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? மற்ற மதத்தவர்கள் பள்ளிவாயிலுக்கு வந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. ஆக இப்படி வருவதற்கு எந்த தடையும் கிடையாது. நபிகள் நாயக காலத்தில் தடை விதிக்கப்படுவதில்லை. இன்றும் கூட நீங்கள் பல பகுதிகளில் பார்க்கலாம். இப்போ டெல்லி ஜாமா மசூதிக்கு போறீங்க, முத்து மசூதிக்கு போறீங்க, ஆக்ராவில் உள்ள மசூதிக்கு போறீங்க, எத்தனையோ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு போகிறீர்கள். அங்கே உங்களை தொடக்கூடாது என்று யாரும் தடுப்பதில்லை. சிங்கப்பூர், ஹாங்காங் போன்ற நாடுகளுக்கு போனீங்கன்னா பள்ளிவாசலுடைய பெயரையே தொல்பொருள் பட்டியலிலே அதையும் சேர்த்திருப்பார்கள். தொன்மை வாய்ந்த கட்டிடங்களுடைய பட்டியலிலே பள்ளிவாயிலும் சேர்த்திருப்பார்கள். முஸ்லீம் எல்லாரும் அங்கே வருவார்கள்.
என்ன சில கட்டுப்பாடுகள், கொஞ்சம் சுத்தமாக உடம்பை சுத்தி செய்துவிட்டு உள்ளே செல்ல வேண்டும். பெண்களாக இருந்தால் சில பகுதிகளை மறைத்து கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். சில பகுதியில் அதுக்கென்றே உடுப்பே தனியாக வச்சிருக்காங்க, உடையே வச்சிருக்கார்கள். இந்த மாதிரியான ஸ்கர்ட் எல்லாம் பெண்கள் போட்டு வந்தால் இந்த உடையை அணிஞ்சிக்கிட்டு உள்ளே வாங்க என்று சொல்வதற்கு அவர்களே தயாராக ஸ்டெரிலைஸ் பண்ணியே வச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சில இடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த மாதிரி செய்வதற்கு மார்க்கத்திலே எந்த தடையும் கிடையாது. இஸ்லாத்தில் தீண்டாமை கொள்கையும் கிடையாது. இன்னொரு வருவதனால் அது களங்கப்பட்டு போகிறது என்ற ஒரு கோட்பாடும் கிடையாது. இது நம்ம ஆளுங்க செய்கிற வேலை, வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஆளுங்கள் இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளை அவர் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட தடைகளை அவர் விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக உள்ளே செல்வதற்கு எந்த தடையும் இல்லை.